இவங்க பெரிய ஒரு எம்எஸ் சுப்புலட்சுமி மாதிரி, பி சுஷீலா அம்மா மாதிரி வரணும்ட்டு எல்லாரும் ஜோரா கேட்போம். Thank you madam. தொடர்ந்து அடுத்த ஒரு பாடல், சமீபத்தில் குழந்தைங்களுக்கு ஒரு பிடிச்ச பாட்டு. இந்த பாட்டு வந்து யூடியூப்ல கொஞ்சம் பிரபலமான பாடல். அந்த பாடலை அந்த பாட்டுக்கு வந்து எங்கள் ட்ரூப்பில் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, அம்மன், ரஜினி, கமல் இந்த மாதிரி நிறைய வேஷம் போடுவார். அப்பு பாஸ்கர் அப்படின்றவர் இந்த பாட்டுக்கு நடனம் ஆடுவார்.
அந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் லக்ஷ்மண் ஸ்ருதிக்கான இணக்கம் வந்து இன்றைய நேற்றல்ல. இந்த நிகழ்ச்சி முப்பத்தி ரெண்டு வருஷமா நடக்குது. என்னோட கான்டாக்ட்ஸும் அவங்களோட முப்பத்தி ரெண்டு வருஷமா இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த நிகழ்ச்சியை ரெண்டாயிரத்தி பதிமூணுல திரு ராமன் அவர்கள், லக்ஷ்மண் பிரதர் ரெண்டு பேரும் கூப்பிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு, இனிமேல் நம்ம சிறப்பாக பண்ணணும்னு முடிவு பண்ணப்போ, சரி இனிமேல் நம்ம காமராஜர்ல ஸ்டார்ட் பண்ணலான்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல காமராஜர்ல ஸ்டார்ட் பண்ணது. இது twelfth year sir, ten years சொன்னது டுவெல்த் இயர். டூ தௌசண்ட் எயிட்டீனில் இதே மேடையில் உங்ககிட்ட நான் சின்ன கமிட்மெண்ட் கொடுத்தேன். நேரு ஸ்டேடியத்தில் பண்ணலான்னு ஒரு சின்ன கமிட்மெண்ட் கொடுத்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ண முடியாது, பண்ண முடியாமல் போயிடுச்சு. டூ தௌசண்ட் நைன்டீனில் எங்களோட ஆறுவழி நண்பர், எங்களோட குடும்ப நண்பர் திரு ராமன் அவர்கள் எதிர்பாராத மரணம் அடைந்துவிட்டார். அதனால் எங்களால் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி நடத்த முடியல. இருபத்தி மூணில் நானும் லக்ஷ்மண் சார் சேர்ந்து திருப்பி மீண்டும் காமராஜர் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அடுத்த வருஷம் நிச்சயமாக நேரு ஸ்டேடியம் என்பதில் ஐயமே இல்லை, கன்ஃபார்ம். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பக்தர்களுக்காவது நேரடி இன்னிசைய பண்ணி ஆகணுன்றது நம்ம லக்ஷ்மண் சாரோட இது. எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது. பொதுவாக மக்களில் மூணு வகை: சுயநலவாதி, பொதுநலவாதி, ஆன்மீகவாதி. சுயநலவாதி தனக்கு மட்டுமே வாழ்வான், பொதுநலவாதி அப்பப்போ மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவான், ஆன்மீகவாதி தான் எதுவுமே எதிர்பார்க்காம எல்லாருக்கும் செய்யும். எதுவுமே எதிர்பார்க்காம முடியாது செய்யக்கூடிய ஆள் தான் லக்ஷ்மண். இன்னைக்கு நீங்க எல்லாமே வந்திருக்கீங்கன்னா நீங்களும் ஒரு ஆன்மீகவாதி தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு வாழ்றதா இன்னைக்கு சிறப்பான ஒரு இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு நாடு செழிப்பாக இருக்குன்னா நம்ம என்றைக்குமே ஆன்மீகவாதியாக இருக்கணும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த லக்ஷ்மண் சொல்லிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, என்னோட முப்பத்தாறாவது வருஷம் நான் மலைக்கு போகிறேன் அடுத்த வருஷம். அதனால் இந்த இடத்துல நன்றி.
Sir, thank you sir. Nehru ஸ்டேடியத்தை next year நடத்துவோம் அப்படின்றது அறிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய வேண்டுகோளை ஏற்று அதுக்காக சம்மதம் தெரிவித்த நன்றி. அடுத்த வருஷமும் நீங்களும் ஜாயின் பண்ணி பண்ணணும் சார், ப்ளீஸ். உங்கள் அசோசியேஷன் மெம்பர்ஸ் எல்லாரையுமே நான் விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து அடுத்த வருஷம் நேரு ஸ்டேடியத்தை நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு வழங்கும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே மேடையில் திரு முத்துச்சிற்பி அவர்களை அழைக்கின்றோம், திரு மகாலிங்கம் அவர்களை அழைக்கின்றோம். திரு பிரவீன் அவர்கள் முத்துச்சிற்பி அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவம் செய்வார். Thank you sir. Thiru Mahalingam அவர்களுக்கு, அருணா அவர்களுக்கு, மாலதி அவர்களுக்கு,
எல்லா ஃபிகரையும் ஓடிக்கிறேன்.
Thank you sir. தொடர்ந்து முத்துச்சிற்பி பாட இருக்கின்றார். அடுத்த பாட்டு வந்து இப்பயே சொல்லிடுறேன். ஒரு குட்டி பாப்பா வந்து மலையனூர் அங்காளியை கேட்டிருக்கு. அவங்களுக்காக மலையனூர் அங்காளி மகாலிங்கம் பாடுவார். அதுக்கப்புறம் படிப்பார்.
ஊதுபத்தி அங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கே மணக்குது நெய்யும், எங்கே மணக்குது, எங்கே மணக்குது நெய்யும், எங்கே மணக்குது வீர மணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது, ஐயப்பன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளிக்கட்ட சுமந்து கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பள்ளிக்கட்ட சுமந்து கிட்டா பக்தி பிறக்குது, அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது, பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது. பதினெட்டாம் படி தொட்டால் வாழ்வு இனிக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி திண்டகத்தோ சுவாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ. வேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. வேட்டை துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரணகோஷ மாலை பிறக்குது. ஓம் சுவாமியே சரணமையப்பா. காட்டுக்குள்ளே சரணகோஷ மாலை பிறக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறார். பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறார். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோயில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. தாயே மலையனூர் அங்காளியே, அம்மா மாகாளி திரிசூலியே, அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலங்காக்கும் மாரியம்மா. அம்மா மலையனூர்
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி, சித்தாங்கு.
ஆடை கட்டி நீ சிங்கரதம் மீதேறி தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா சுந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரினிலே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா. அம்மா ஆலய வாசலிலே தாயே அலங்கார தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா. ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. தாயே திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. அம்மா திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை உரை சொல்லிடம்மா. அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே, மலையனூர் அங்காளியே, நீ மருளாடி வந்திடம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
Thank you
ஐயா இப்ப படிப்பாட்டு படிப்பாட்டு இந்த அரங்க அரங்கத்தோட நேரம் முடிஞ்சிச்சு, அதனால ஓகேங்களா? படிப்பாட்டு மகாலிங்கம் அவர்கள் பாடுகின்றார். இந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு வருடமும் வாழை அம்பலம் அமைத்து தரும் குருசாமி அவர்களுக்கு இங்கே திரு பிரவீன் அவர்கள் மாலை அணிவிப்பார். குருசாமி ஒவ்வொரு வருஷமும் சாமி தான் அம்பலம் அமைச்சு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நைட்டு முழுசு கண்ணு முழிச்சு எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியில் மேடையில் சாமி அலங்காரம் செய்து தந்த ஜெயக்குமார் அவர்கள், நீங்கள் கேட்ட கும்பகோணம் திரு ஜெயக்குமார் அவர்கள், திரு இளங்கோ அவர்கள் மாலை அணிவித்து கௌரவம் செய்தார். இந்த நிகழ்ச்சிக்கான பப்ளிசிட்டி செய்து கொடுத்த திரு குணா பப்ளிசிட்டிஸ் திரு குணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு குணா அவர்களுக்கு திரு பிரவீன் அவர்கள் கௌரவம் செய்வார். மெகா டிவி நிர்வாகத்தின் சார்பாக திரு ராம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த பொதுமக்கள், பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடன் இந்த நிகழ்ச்சி அமைப்பில் உறுதுணையாக இருந்த சிடிஎம்ஏ நிர்வாகி திரு செக்ரட்டரி அன்வர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் அன்வர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சிடிஎம்ஏ திரு ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அன்வர் சார், சோமன் கைதக்காரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாக்கியலட்சுமி டிராவல்ஸ் நிர்வாகி திரு வாசு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு பிரவீன் அவர்கள் திரு வாசு அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவம் செய்வார். திரு இளங்கோ அவர்கள் சிடிஎம்ஏ திரு ட்ரெஷரர் அவர்களுக்கு திரு இளங்கோ அவர்கள் அனுராதா அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவம் செய்வார்.